ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம.
ஓம் முருகா, நாங்கள் யாவரும் ஓங்காரக்குடிலுக்கு தடையில்லாமல் தொண்டு செய்வதற்கும் ஆசனுடைய ஆசி பெற்று செல்வதற்கும் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல்
ஓம் முருகா, நாங்கள் யாவரும் ஓங்காரக்குடிலுக்கு தடையில்லாமல் தொண்டு செய்வதற்கும் ஆசானுடைய ஆசி பெற்று செல்வதற்கும் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் வந்து செல்வதற்கும் ஆசான் வகுத்த கொள்கைகளை கடைபிடித்து ஓங்காரக்குடிலில் நடைபெறக்கூடிய அன்னதான பணிகளில் நாங்களும் ஈடுபட்டு நல்லாசி பெறுவதற்கு பல கோடி ஜென்மங்கள் எடுத்து அறியாமையில் செய்த பாவத்தின் காரணமாக
வந்து செல்வதற்கும் ஆசான் வகுத்த கொள்கைகளை கடைபிடித்து ஓங்காரக்குடிலில் நடைபெறக்கூடிய அன்னதான பணிகளில் நாங்களும் ஈடுபட்டு நல்லாசி பெறுவதற்கு பல கோடி ஜென்மங்கள் எடுத்து அறியாமையில் செய்த பாவத்தின் காரணமாக சில பல தடைகள் வந்தாலும்
சில பல தடைகள் வந்தாலும்
தடைகள் அனைத்தையும் நீக்கி எங்களை காத்து ரட்சித்து ஏற்று என்றென்றும் உங்கள் திருவடிக்கு தடையில்லாமல் தொண்டு செய்வதற்கும்
தடைகள் அனைத்தையும் நீக்கி எங்களை காத்து ரட்சித்து ஏற்று என்றென்றும் உங்கள் திருவடிக்கு தடையில்லாமல் தொண்டு செய்வதற்கும் உங்களுடைய பெருமைகளை உலகிற்கு பறைசாற்றுவதற்கும் நீரே எங்களை வழிநடத்தி வழிகாட்ட வேண்டுகிறோம்.
உங்களுடைய பெருமைகளை உலகிற்கு பறை சாற்றுவதற்கும் நீரே எங்களை வழிநடத்தி வழிகாட்ட வேண்டுகிறோம். முருகா, ஓங்கார குடிலாசான் இட்ட பணிகளை எந்த ஒரு தடைகளும் இல்லாமல்
முருகா, ஓங்கார குடிலாசான் இட்ட பணிகளை எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் சிறமேற்கொண்டு செயலாற்றுவதற்கு எங்களை வழிநடத்துங்கள் தாயே.
சிரமேற்கொண்டு செயலாற்றுவதற்கு எங்களை வழிநடத்துங்கள் தாயே. முருகா, உங்கள் கொள்கையின் வழி எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு பாராட்ட வேண்டும்.
முருகா, உங்கள் கொள்கையின்படி எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு பாராட்ட வேண்டும்.
அதுவே ஆன்மீகத்திற்கு சிறந்த வழி என்பதையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த தந்தையாக விளங்கக்கூடிய குருநாதர் அவருடைய அருள் உபதேசத்தை கடைசி மூச்சுக்காற்று உள்ளவரை
அதுவே ஆன்மீகத்திற்கு சிறந்த வழி என்பதையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த தந்தையாக விளங்கக்கூடிய குருநாதர் அவர்களுடைய அருள் உபதேசத்தை கடைசி மூச்சு காற்று உள்ளவரை
கடைபிடிக்க வேண்டும் என்பதை நாங்கள் உணர்ந்து எங்களை நீங்களே வழிநடத்த வேண்டுகிறோம்.
கடைபிடிக்க வேண்டும் என்பதை நாங்கள் உணர்ந்து எங்களை நீங்களே வழிநடத்த வேண்டுகிறோம்.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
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 ஓம் அரங்கா, எனக்குள்ளே நீ இருக்க, உனக்குள்ளே நான் இருக்க,
ஓம் அரங்கா, எனக்குள்ளே நீ இருக்க, உனக்குள்ளே நான் இருக்க, எங்கள் மனதில் வேண்டிய வேண்டுகோள்கள் யாவும் நிறைவேறுவதற்கு
எங்கள் மனதில் வேண்டிய வேண்டுகோள்கள் யாவும் நிறைவேறுவதற்கு வரமருள்வாய் பரிபூரணமே.
வரமருள்வாய் பரிபூரணமே.
வரமருள்வாய் பரிபூரணமே.
பரிபூரணமே.
வரமருள்வாய் பரிபூரணமே.
வரமருள்வாய் பரிபூரணமே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்த கடம்பனுக்கு, கார்மயில் வாகனனுக்கு, ஆறுமுக அண்ணலுக்கு, கும்பன் குலம் காத்த தலைவனுக்கு, மூலவராய் மூர்த்தியாய் வாழும் ஆறுமுக அரங்கமகா தேசிகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. நற்பவி ஓம் சண்முகாய நம.
நற்பவி ஓம் சண்முகாய நம.
நற்பவி ஓம் அகத்தீசாய நம.
நற்பவி ஓம் அகத்தீசாய நம.
நற்பவி ஓம் ராமலிங்க தேவாய நம.
நற்பவி ஓம் ராமலிங்க தேவாய நம.
நற்பவி ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
நற்பவி ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
குருவே சரணம்.
குருவே சரணம்.
குருவே துணை.
குருவே துணை.
சத்தியமே அகத்தியம்.
சத்தியமே அகத்தியம்.
அகத்தியமே ஜெயம்.
அகத்தியமே ஜெயம்.
முருகா.
முருகா.
கௌசி.
டைம் போகும்போது டீ காசு அதெல்லாம் எல்லாத்துக்கும்.